Dhinam oru vasanam. கொலோசெயர் ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். இது நிமித்தம் நாங்கள் அதை கேட்ட நாள் முதல் உங்களுக்காக இடைவிடாமல் ஜெபம் பண்ணுகிறோம். நீங்கள் எல்லா ஞானத்தோடும் ஆவிக்குரிய விவேகத்தோடும் அவருடைய சித்தத்தை அறிகிற அறிவினாலே நிரப்பப்படவும். விளக்கம்: விசுவாச வாழ்க்கை அல்லது கிறிஸ்தவ ஆன்மீக வாழ்க்கை என்பது ஏதோ சற்று நேரம் நாம் சில குதூகல உற்சாக உணர்வுகளை பெறுவதற்காக ஏற்பட்டதல்ல. நாம் குறிப்பாக மேன்மையான ஒரு கொள்கையுடைய தெய்வீக வாழ்க்கையை வாழ வேண்டும். தேவனுடைய நோக்கங்களை இந்த உலகில் நாம் நிறைவேற்ற வேண்டும். அதனை நிறைவேற்ற பிரயாசப்பட்டால் சற்று நேர சந்தோஷ மனநிலை கிறிஸ்தவ வாழ்க்கையாக எண்ணி செயல்படுதல் அர்த்தமற்றது. தேவனுடைய நோக்கங்களை நாம் நிறைவேற்ற முற்பட்டால் அதற்கு வெறும் உணர்ச்சி பூர்வ அனுபவங்கள் மட்டும் போதாது. அங்கே அறிவு பூர்வ அனுபவங்களும் வேண்டும். ஆவிக்குரிய உணர்ச்சிகள் நமக்கு மிகவும் தேவையானவையே. அதே வேளையில் ஆவிக்குரிய அறிவு நிலைகள் சரியாக இருக்க வேண்டும். ஆவிக்குரிய அறிவு நிலைகள் சரியாக இல்லாத பட்சத்தில் உணர்ச்சி நிலைகள் உண்மையான ஆவிக்குரியதாக இருப்பதில்லை. விசுவாசிகள் கர்த்தரையும் அவருடைய வழிகளையும் அவருடைய செயல்பாடுகளையும் அவருடைய நியாயங்களையும் அவருடைய உண்மைகளையும் தெளிவாக அறியும் நிலையில் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். வேதத்தை சரியாக புரிந்து கொள்கின்ற அனுபவத்தில் உயர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த அறிவின் அடிப்படையில்தான் ஆவிக்குரிய உணர்ச்சிகளை பெற வேண்டும். அப்போதுதான் அங்கே செவ்வையான சரியான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை பிரகாசிக்கும். கர்த்தரை அறிகிற அறிவும் வேதத்தை அறிகின்ற அறிவும் தான் ஒருவருக்குள் கிறிஸ்துவுக்கு ஏற்ற உயர் வாழ்க்கையை உருவாக்கும். அவரால் தான் கிறிஸ்துவின் சாட்சியாக நின்று கர்த்தரை மகிமைப்படுத்த முடியும். இன்று சபை ஆராதனை வேளையில் சற்று நேரத்தில் பரவச நிலை அடைந்து அதிகமாக உற்சாக ஆரவாரம் செய்யும் அநேகர் வருடங்களாகியும் ஆவிக்குரிய குணாதிசய நிலைகளில் மிகவும் குன்றியே இருக்கிறார்கள். ஆராதனை வேளைகளில் மிகுதியாக மகிழ்கின்ற அநேகர் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கையின் மகிழ்ச்சி அடையாதவர்களாகவே வாழ்வதை எங்கும் காண முடிகிறது. காரணம் என்ன? உணர்ச்சி பூர்வ அனுபவங்கள் உள்ள அளவிற்கு ஆவிக்குரிய அறிவுபூர்வ அனுபவங்கள் இல்லை. சற்று நேர உணர்ச்சி உற்சாக நிலைகளையே ஆவிக்குரிய வாழ்க்கையின் நிறைவாக எடுத்துக்கொண்டதால் உண்மையான கிறிஸ்தவ பிரதிபலிப்புகள் இல்லாத வாழ்க்கை நிலைகளே அங்கு ஏற்படுகின்றன. ஜெபம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவனே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் பரிசுத்தமான தேவ சித்தத்தின்படி வாழ கிருபை பாராட்டும். ஆமென்.